இந்த Tata Ace gold diesel petrol எல்லா வண்டியும் பார்த்துருப்பீங்க. இந்த ஜிஎன்ஜி கேஸில் இயங்கக்கூடிய இந்த டாடா ஏஸுக்கு தொட்டி போடக்கூடிய ஒரு விஷயத்தை தான் முழுமையாக உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இதில் எனக்கு கொஞ்சம் வித்தியாசமான அனுபவங்கள்லாம் கிடச்சிச்சு. அந்த அனுபவத்தை உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்கலாம் அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த டாடா ஏஸ் கோல்டு வண்டிக்கு வந்து நாங்கள் வந்து தொட்டி போட்டோம். அதாவது ஒரிஜினல் தொட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 900 கிலோ தான் வந்து அதில் வந்து எடை வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க வந்து மாட்டு தீவனம் ஏற்றுறதுனால எங்களுக்கு வந்து ஹைடெக்காக, அதாவது தொட்டி வந்து உயரமாக கேட்டாங்க. அப்படி உயரமாக கேட்கும் பட்சத்தில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தொட்டி அமைக்கணும் அப்படின்றது வந்து எங்களுடைய ஆசை. அதில் வந்து தங்கம் பாடி பில்டிங் அப்படின்ற
ஒரு விளம்பரம்.
என்னடா விளம்பரம்? அந்த சினிமாக்காரங்க தான் அப்படி செய்யறாங்க.
இந்த சிலிண்டர் வண்டிக்கு மேலே நம்ம ஒரு பாடி அமைக்கும் போது இந்த சிலிண்டருக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாது. ரெண்டாவது, இந்த சிலிண்டர் மேலே நாங்கள் பற்ற வைக்கக்கூடிய அந்த வெல்டிங்கோ மற்ற எதுவும் வந்து விழுந்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்பவும் கருத்தும் கண்ணுமாக இருந்தோம்.
அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார் போல இருக்கு.
இந்த டாடா ஏஸ் ஜிஎன்ஜி வண்டியில் பார்த்திங்கன்னா இந்த கேஸ் டாங்குக்கும் அந்த தொட்டிக்கும் பெரிதான ஒரு இடைவெளி இல்லை. அதாவது ஒரிஜினல் தொட்டிக்கும் இந்த டாங்குக்கும் பெரிதான இடைவெளி இல்லாமல் இருந்தது. இப்போ அதனால் நாங்கள் என்ன செஞ்சோம்னா ஒரிஜினல் உயரத்தை விட கிட்டத்தட்ட 2 அங்காளம் வந்து உயரத்தை வந்து கூட்டி இந்த தொட்டியை வந்து செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். அப்படி பண்ணும்போது இந்த வி பெட்டை மட்டுமே உயரத்தை வளர்த்துக்கிட்டே போனோம் அப்படின்னோம்னா அது ஒரு கம்ஃபர்ட்ஃபுல்லான பாடியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படின்றதுனால நாங்கள் என்ன செஞ்சிட்டோம்னா மேலே ஆங்கிள் போகிறதுக்கு பதிலாக ஃபுல்லாமே இந்த மாதிரியான சேனல் வந்து போட ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரியான சேனல் போட்டதுனால எங்களுக்கு என்ன ஆச்சுன்னா இந்த வி பெட்டுடைய உயரம் ஓரளவுக்கு ஷார்ட்டாக இருந்தது. ஷார்ட்டாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து அதோடைய பவரே வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த 3க்கு 1.5 அப்படின்ற பானா சேனலை எலெக்ஷன் பண்ணி அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா சைடுலேயும் இந்த பானா சேனலை கொண்டு வந்துட்டோம். ஏன் இந்த சைடில் வந்து இந்த பானா சேனலை கொண்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
இவன் சாதாரண ஆள் இல்ல சார்.
உள்ளே இருக்கிறது வந்து சிலிண்டர், அந்த சிலிண்டருக்கு சைடில் ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டாலும் அந்த சிலிண்டருக்கு வந்து பக்கத்தில் போகக்கூடாது அப்படின்றதுக்கான ஒரு கைடு மாதிரி இருக்கட்டும் அப்படின்றதுனால தான் இந்த சைடுலேயும் என்ன செஞ்சிட்டோம், அந்த 3க்கு 1.5 பானா சேனலை வந்து கொண்டு வந்து கொடுத்தோம். இந்த மாதிரி கொடுக்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைடில் ஏதாவது ஒரு பாதிப்புகள் ஏற்பட்டாலும் அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த எரிபொருளுடைய டாங்குக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் ஒரு கைடு மாதிரி இருந்து இது பாதுகாத்து கொண்டு இருக்கும். சரிங்களா? அதே போல் பேக்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சேனலை வந்து பேக்கில் வந்து போட்டோம். ஏன்னா ஒவ்வொரு முறையும் டோரை திறக்கும் போது டோர் வந்து சேரவே சேராது. காரணம் என்னென்னா கீழே வந்து இங்கே ஸ்ட்ராங் இல்லாமல் இருக்கும் மற்ற பாடி பில்டிங்கில். நம்ம இதில் கண்டிப்பான முறையில் இங்கேயும் ஒரு 3க்கு 1.5 சேனல் கண்டிப்பாக வந்திருக்கும். என்னுடைய அப்பா கிராமத்துலேருந்து மதுரைக்கு வரும்போது என்னுடைய அப்பாவுடைய பாட்டி தான் வளர்த்தாங்களாம். அவங்க சொன்னாங்களாம், தங்கம் மதுரைக்கு போகாதடா, சீமனையில் வண்டி ஓடுது, சீமனை வந்து வெடிச்சிரும், அதாவது மண்ணெண்ணன்னு சொல்லுவாங்களே, சென்னையிலலாம் பார்த்தா கிருஷ்ணா ஆயில்னு சொல்லுவாங்க.
அந்த இது வெடிச்சிரும்டா வேணாம்டான்னு வாங்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெடிகுண்டு மேலேயே பாடி கட்டிக்கிட்டு இருக்கோம். அதுதான் இந்த ஜிஎன்ஜி கேஸ், அதாவது 2 கேஸ் சிலிண்டருக்கு மேலே வந்து இந்த பாடி கட்டிக்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாட்டு தீவனத்திற்காக ஹைடெக்காக அந்த பாடியை வந்து அமைச்சோம். அதாவது உயரம் கூட. இதில் நாங்கள் ஆரம்பத்தில் டிசைன் பண்ணது என்னென்னா, ஃப்ளேனாக சீட்டு போடலாம், சைடில் 2.5 mm இந்த JW சீட்டு போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு சென்ட்ரிங் ஏற்றக்கூடிய வண்டி, அதாவது சென்ட்ரிங்க்கு வந்து அந்த பலகை மோல்டு தகரம் அந்த ஜாக்கி ஏற்றக்கூடிய வண்டிக்கு இந்த ஸ்டெப்பு சைடில் அந்த ஸ்டெப் அடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டெப்பு இருந்ததை பார்த்துட்டு இந்த கஸ்டமர் கேட்டாங்க. ஓகே உடனே போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து அருமையாக வந்து ஸ்டெப் அடித்து இந்த வண்டியை வந்து உருவாக்கியிருக்கிறோம். இது கீழே பார்த்திங்கன்னா டாட்டா ஏஸில் ஜிஎன்ஜி கேஸில் இயங்கக்கூடிய வண்டி. அதனாலேயே என்னமோ தெரியல எங்களுக்கு ஒரு விதமான பயம். இது வந்து எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு டைம் அப்படின்றதுனால இதில் வந்து எங்களுக்கு அந்த நாங்கள் பற்ற வைக்கக்கூடிய வெல்டிங்கெல்லாம் வந்து விழுந்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கவனமாக இருந்தோம். அதனால் நாங்கள் என்ன செஞ்சோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பிளானாக இதை ஃபுல்லாக ஒரு சின்ன சின்ன டாக்காக வச்சு இந்த பாடியை வந்து முழுமையாக உருவாக்கிட்டோம். உருவாக்குனதுக்கு பிறகு இந்த பாடியை அப்படியே அந்த வண்டியை விட்டு ரிமூவ் பண்ணி அப்படியே இந்த பாடியை தூக்கி அழகாங்கிட்டு வச்சுட்டு இந்த பாருங்கள் வச்சுருக்குறோம்.
என்னடா குழப்புறா?
இப்படி வச்சுட்டு இந்த வண்டியை வெளியே எடுத்துட்டோம். வண்டியை வெளியே எடுத்துகிட்டு கீழே ஃபுல்லாக ஃப்ளோரிங்கில் உட்காந்து கம்ப்ளீட்டாக இந்த பாருங்கள் எவ்வளோ அருமையாக வெல்டிங் பண்ணியிருக்கோன்னு பாருங்கள். இந்த மாதிரி வெல்டிங், இந்த வெல்டிங்க்கு என்னுடைய வேலைக்காரர் பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு.
இவனை எந்த காரணத்தை கொண்டும் தொழிலை கத்துக்கிற விடப்படாது.
முதல் போட்ட உங்களையே கத்துக்க விடல, அவனை கத்துக்க விட்டுருமா?
அப்படி சொல்லி தங்கம்.
அப்புறம் நானே பண்ணிக்கிறேன்பா, உனக்கெலாம் அந்த ரிஸ்க்கு வேணாம் அப்படின்னு நானே இறங்கி பண்ணேன். அப்படி இந்த மாதிரி வெல்டிங் அடித்து பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக பெயிண்டிங் அடிக்கணும். இந்த மாதிரி பெயிண்டிங் அடித்தாதான் உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வண்டியில் தூக்கி வச்சுட்டு அப்படியே உள்ளே ஊதுறது அந்த மாதிரிலாம் வந்து பண்ணோம் அப்படின்னோம்னா சரியான பெயிண்ட் வந்து சரியாக படாது. அதாவது பெயிண்டிங்கிறத பற்றி பொதுவாக நினைக்கிறவங்க கலர் அடிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க, அது தப்புங்க. பெயிண்ட்டுன்றது வந்து ஒரு பிளாஸ்டிக் மெட்டீரியல். அதாவது ஒரு தகரத்துக்கு மேலே பிளாஸ்டிக்கை பூசும் போது அந்த தகரம் வந்து கெட்டு போகாமல் கொஞ்சம் நாள் கொடுக்கும். அதனால் நம்ம என்றைக்குமே வந்து பெயிண்டிங்கில் வந்து குவாலிட்டியை வந்து விட்டு கொடுக்கவே கூடாது. தகரம் பாடி கட்டுறது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. அந்த தகர பாடி கட்டும் போது ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அதாவது தகரத்தை வந்து அந்த ஆங்கிளில் இணைக்கும் போது சிக்கா பேஸ்ட் அப்படின்னு ஒரு பேஸ்ட் இருக்குது. அந்த பேஸ்ட்டை தடவி அதை இணைச்சாதான் வண்டி அந்த நொடிகளில் போகும்போது டம்மு டும்முன்னு வந்து சவுண்டு கேட்காது. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு விதமான சவுண்டு வந்து டம்மு டும்முன்னு கேட்கும். அதுவே வந்து பார்த்திங்கன்னா அந்த டிரைவர்களுக்கு ஒரு அலர்ஜியாகவே மாறிடும். அதனால் ஒவ்வொரு தகரத்தையும் ஒவ்வொரு ஆங்கிள்லையும் இணைக்கும் போது இந்த தகரத்தை ஒட்டக்கூடிய அந்த சிக்கா பேஸ்ட் அப்படின்றத வந்து நம்ம என்ன செய்யணும், அப்ளை பண்ணிவிட்டு இந்த தகரத்தை ஒட்டி அதுக்கப்புறம் வந்து நம்ம வெல்டிங் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வைப்ரேட்டும் ஆகாது, வண்டி ஒரு கார் மாதிரி ஸ்மூத்தாக இருக்கும். இந்த சிக்கா பேஸ்ட்டு ரொம்ப இல்லைங்க, ஒரு 400 கிராம் தான் இருக்கும், 500 ரூவாங்க. ஆனால் அந்த 500 ரூபாய்க்கு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய கம்பெனி நேம் கண்டிப்பாக கெட்டு போயிடும். அதாவது தங்கம் அப்படின்ற ஒரு கம்பெனி வந்து பிராண்டடாக மாறணும். எப்படி ஒரு சோனி, ஒரு சாம்சங் இந்த மாதிரி ஒரு கம்பெனிகள் இருக்குது, ஐஃபோன் இந்த மாதிரி ஒரு கம்பெனி இருக்கோ, அதுபோல் நம்மளும் ஒரு கம்பெனியாக மாறணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம கண்டிப்பான முறையில் தரத்தை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். பாடி பில்டிங் அமைக்கும் போது அந்த கஸ்டமர் எந்த மாதிரி லோடு ஏற்றுவாங்க, அவங்க எந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அந்த தொட்டி வந்து அங்கே யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றத நம்ம கவனத்தில் கொண்டு தான் வேலை பார்க்கணும். அந்த மாதிரி பாருங்கள், இந்த ஊக்கு இதே மாதிரி நூல் கட்டி தான் பற்ற வைக்கணும். ரெண்டாவது இந்த ஊக்குடைய அமைப்பு இவ்வளோ பெருசாக இருக்கணும். காரணம் என்னென்னா, இவங்க வந்து பார்த்திங்கன்னா மாட்டு தீவனம் மூடை ஏற்றுவாங்க. அந்த மூடையை என்ன செய்வாங்க, கயிறு போட்டு பின்னல் போட்டு திக்கல் போடுவாங்க. அப்படி திக்கல் போடும்போது 3-4 சொத்து விழுகும்போது அந்த ஊக்கு வந்து இந்த அளவுக்கு பெருசாக இருக்கணும். அதாவது ஊக்கு வந்து எந்த அளவுக்கு பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து கயிறு போடலாம், சரிங்களா? அதுபோல் ஒவ்வொரு பாடி பில்டிங்கும் வந்து அவங்க பேசிக், அதாவது அவங்க எந்த மாதிரியான லோடு ஏற்ற போகிறாங்க, அந்த லோடுக்கு நம்ம எந்த மாதிரியான தொட்டி செய்யணும், அந்த தொட்டி செஞ்சால் அவங்களுக்கு அது முழுக்க முழுக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். இந்த ஒரு காரணத்தினால தான் என் தொட்டியில் வந்து இந்த லோடு ஏற்ற முடியல அப்படின்னு ஒரு லோடை மிஸ் பண்ணால் கூட அவங்க வந்து தோல்வியை தொட்டுட்டாங்கன்னு அர்த்தம்.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி போட.
அதனால் வந்துட்டு என்றைக்குமே அந்த கஸ்டமருடைய மைண்ட் ரைஸை வாங்கி இவங்க எந்த கான்செப்டுக்கு, அதாவது இப்போ
கொடுத்தீங்க வண்டி எப்படி முதலாளி இருக்கு?
வண்டி நல்லா இருக்குண்ணே, அருமையாக வேலை பார்த்துருக்கீங்க. நல்லா வண்டி திருப்தியாக இருக்குது.
ம்,
வர்றதுல இருந்ததை விட இப்போ நல்லா வேலை பார்த்துருக்கீங்க.
சரி முதலாளி.
எல்லா வேலையும் சந்தோஷமாக இருக்குது.
சரிங்க முதலாளி.
இனி ரெண்டு வண்டி நம்மளுக்கு இருக்குது, அதுவும் கொண்டு வந்து நீங்கள் தான் பண்ணணும்.
சரிங்க முதலாளி.
ரொம்ப நன்றி.
வேலை எப்படி முதலாளி இருக்குது?
வேலை அருமையாக இருக்குது, நீங்களே காட்டுங்க.
வேலை எப்படி முதலாளி இருக்குது?
அண்ணா வேலை சூப்பராக இருக்குண்ணா.
சரிங்க முதலாளி. வேறு ஏதாவது குறைகள் எது இருக்கா?
குறையெல்லாம் எதுவும் இல்லைங்க.
தங்கம் பாடி பில்டிங் எப்படி முதலாளி இருக்குது?
சூப்பராக இருக்குண்ணா. வேலை திருப்தி.
ஒரு மல்டி பர்பஸுக்கு வந்து ஒரு பாடி கட்ட போகிறாங்கன்னா அதை எப்படி கட்டணும், இல்லை ஒரு குறிப்பிட்ட ஆட்டுக்குட்டி ஏற்றுறதுக்கு ஒரு பாடி கட்டணும் அப்படின்னா அதை எப்படி கட்டணும், அதே போல் கோழி ஏற்றுறதுக்கு பிராய்லர் கோழி ஏற்றுவாங்களே அதுக்கு பாடி கட்டணுமா எப்படி கட்டணும், எந்தெந்த வண்டிக்கு எந்தெந்த மாதிரி அமைப்புகளை கொண்டு வரணும் அப்படின்னு சில கணக்குகள் இருக்குது. ஆனால் தொட்டி ஒன்று தான், ஆனால் அதில் சில இடங்களில் வித்தியாசப்படும். இன்றைக்கி ஒரு கோழி பாடி கட்டுறீங்க அப்படின்னா அந்த கோழி பெட்டியை இழுக்கும் போது கீழே வந்து ரன்வே போல் என்ன செய்யணும், பட்டை வந்து அடிக்கணும், அந்த ரெண்டபாடம் மாதிரி. அப்படி அடிக்கும் போது உங்களுக்கு வந்து கீழே டேமேஜ் ஆகாது.
வந்ததுல இருந்து லேகிய வித்துட்டு இருந்தா எவனா கேப்பா?
லேகியம் விக்கிறனா?